சுற்றி வர காடுகள் நிறைந்த ஒரு சூழல். இடத்துல கிணறு இருக்கு, அதுலேயுமே நீர் இன்னும் வற்றாத நிலையில் பிரம்மாண்டமான தூண்களை கொண்டு அமைத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய தினம் நாம் நிற்கிற இடம் இலங்கையில் polonnaruwa மாவட்டத்தில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வெள்ளிமலை பிள்ளையார் ஆலயம் என்ற ஆலய சூழல்லாம் நிற்கிறோம். அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். சுற்றி வர காடுகள் நிறைந்த ஒரு சூழல். இந்த ஆலயத்தை பார்க்குறதுக்கே மிகவும் கவலையாக இருக்கு. ஏனெண்டா ஃபுல்லாக காடுகள் சூழ்ந்து ஒரு நிலையில் காணப்படுகிறது. இலங்கையில் polonnaruwa மாவட்டத்திலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முதலில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஆலயமாகவும் இந்த ஆலயம் கருதப்படுது. இந்த இடத்துல கிணறு இருக்கு, அதுலேயுமே நீர் இன்னும் வற்றாத நிலையில் இருக்கு. பார்த்தீங்கன்னா சுற்றி வர காடுகள் நிறைந்த ஒரு சூழல். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பழமையான அந்த தூண்களையும் காணக்கூடியதாக இருக்கு. பார்த்தீங்கன்னா இன்னமும் ஒரு சில மக்களால் வழிபடப்படுகிறது. மிக பிரம்மாண்டமான தூண்களை கொண்டு அமைத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செங்கல் பயன்படுத்தப்பட்டு கட்டப்பட்டிருக்கு.
இந்த ஆலயமானது முந்தைய காலகட்டங்களில் வடமுனை, ஊத்திச்சேனை, பரப்பளை, முத்துக்கல், மன்னம்பிட்டி மற்றும் ஏனைய polonnaruwa மாவட்டத்தில் காணப்படுகின்ற தமிழ் கிராம மக்களாலும் வழிபடப்பட்ட நிலையில் இருந்தது. இன்றைய தினம் இவ்வாறு காட்சியளிக்குது. மிகவும் கவலையாகவே இருக்குது இந்த ஆலயத்தை பார்க்கக்குள்ள. ஏனென்றால் ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஆலயங்கள் வளர்ச்சி அடைய வேண்டுமானால் இந்த ஆலயமானது மிகவும் காடுகள் சூழ்ந்த பகுதியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே இங்கால மிக பிரம்மாண்டமான ஆறும் காணப்படுகிறது. இங்கால நிழல் தரு மரங்களையும் காணக்கூடியதாக இருக்கு.